திருநெல்வேலி மாவட்டம் அரசு பொறியியல் கல்லூரியில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைத் தலைவர் அப்பாவு 2480 தனியார் கல்லூரி மாணவ, மாணவியர்களுக்கு மடிக்கணினிகளை வழங்கினார். திருநெல்வேலி மாவட்டம் அரசு பொறியியல் கல்லூரியில் நடைபெற்ற விழாவில் இறுதியாண்டு பயிலும் 2480 தனியார் கல்லூரி மாணவ, மாணவியர்களுக்கு உலகம் உங்கள் கையில் திட்டத்தின் கீழ் மடிக்கணினிகளை தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைத் தலைவர் அப்பாவு, மாவட்ட ஆட்சித்தலைவர் சுகுமார், மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலையில் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைத் தலைவர் அப்பாவு, மாணவர்கள் நவீன உலகிற்கு தங்களை ஏற்றவாறு திறனை வளர்த்துக் கொள்வதற்கும் உலகம் முழுவதும் உள்ள வேலை வாய்ப்புகளை அறிந்து கொள்வதற்கும் உலகம் உங்கள் கையில் என்னும் திட்டத்தினை தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு அரசு கல்வித்துறை சார்பில் பல்வேறு திட்டங்களை அறிவித்து சிறப்பாக செயல்படுத்தி வருகின்றது. மடிக்கணினிகள் பெற்ற மாணவ, மாணவியர்கள் முறையாக பயன்படுத்தி உலகளவில் பல நல்ல தகவல்களை பெற்று தங்களது கல்வித்திறனை வளர்த்துக் கொள்ள வேண்டும். பல்வேறு போட்டித் தேர்வுகளில் பங்கேற்று வெற்றி பெற்று பெற்றோர்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமை சேர்க்க வேண்டும். கல்வி வளர்ச்சிக்கு மட்டுமல்லாமல் வேலைவாய்ப்பு உருவாக்கத்திற்கும் இந்த மடிக்கணினி மூலம் தங்களது சமூக பொருளாதார முன்னேற்றத்திற்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உயர்கல்வியை ஊக்கப்படுத்தும் வகையில் தமிழ் புதல்வன், புதுமை பெண் ஆகிய திட்டங்கள் மூலம் பிற மாநிலங்களை விட உயர்கல்வியில் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக திகழ்ந்து வருகிறது என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் துரை, கிறிஸ்தவ தேவாலயங்களில் பணியாற்றும் உபதேசியார்கள் மற்றும் பணியாளர்கள் நலவாரிய தலைவர் திருமதி விஜிலா சத்யானந்த், கல்லூரி முதல்வர் திருமதி லதா, மாவட்ட ஊராட்சி உறுப்பினர் பாஸ்கர் மற்றும் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Nehru nursing college, Sardar Raja college of nursing. அதனைத் தொடர்ந்து AK Little Flower private industrial training institute, Merit polytechnic college.
அவர்களுடைய பாதுகாப்பு மெய்க்காப்பாளர்கள், உதவியாளர்கள் உட்பட பலர் இழந்ததாக கிடைத்த செய்தி மிகவும் வேதனை அளிக்கிறது. தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் குறித்து ஆழ்ந்த இரங்கலையும் ஆழ்ந்த அனுதாபத்தையும் எங்கள் குடும்பத்தாருக்கும் அவருடைய தோழர்களுக்கும் மகாராஷ்டிரா.